கொளத்தூர் தணிகாச்சலம் கால்வாயில் நீர்வள ஆதாரத்துறையின் மூலம் நடைபெற்று வரும் புனரமைப்பு பணிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பார்வையிட்டு வருகிறார். கூடுதல் விவரங்களை ஜெகதீஷிடம் கேட்டு பெறலாம். ஜெகதீஷ், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணலாம்.
தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இன்று காலை முதல் தன்னுடைய கொளத்தூர் தொகுதிக்குட்பட்ட பல்வேறு இடங்களிலும் தொடர்ந்து பல்வேறு திட்டங்களை துவங்கி வைப்பது, அடிக்கல் நாட்டுவது என்று பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டிருக்கிறார். தற்போது தணிகாச்சலம் நகரில் அமைக்க நடைபெற்று வரக்கூடிய கால்வாய் புனரமைப்பு பணிகளை முதல்வர் அவர்கள் வந்து பார்வையிட்டு வருகிறார். திட்டத்திற்கான மதிப்பீடு எவ்வளவு, மேலும் திட்டப்பணிகள் எவ்வாறு நடைபெற்று வருகிறது என்பது குறித்து முதல்வர் அவர்கள் இங்கு வந்து ஆய்வு செய்து வரக்கூடிய காட்சிகள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளும் திட்டம் தொடர்பாகவும் திட்டம் எவ்வாறு செயல்படுத்தப்பட உள்ளது என்பது தொடர்பாகவும் முதல்வருக்கு விளக்கி வருகின்றனர். அது மட்டும் இல்லாமல் இந்த திட்டம் தொடர்பாக ஒரு குடும்ப குறும்படமும் இங்கு வந்து வெளியிடப்படுகிறது. இந்த திட்டம் எப்போது துவங்கப்பட்டது, எந்த காலத்தில் முடிவடைய திட்டமிட்டிருக்காங்க, மேலும் திட்டத்தை செயல்படுத்துவதன் காரணமாக என்னென்ன பயன்கள் ஏற்படும் என்பது குறித்து ஒரு குறும்படமும் இங்கு வந்து வெளியிடப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ஜெகதீஷ்.